மறவன்புலவு கிராமத்தில் நிற்கின்றேன். இங்கே இப்படி ஒரு சிலை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐயா அவர்கள் செதுக்கி நிறுவி இருக்கின்றார்கள். இது ஒட்டுமொத்த உயிரினத்திற்குமான மரபு அணு. இந்த கிராமத்தில், இந்த மறவன்புலவு கிராமத்தில் அவருடைய கோயிலில் கல்வெட்டு, யார் இவருடைய வழித்தோன்றல் அத்தனை பேருடைய பேர்களையும் கல்வெட்டில் செதுக்கி வைத்திருக்கின்றார். இப்படி உலகத்தில் வேறு எங்கேயுமே நான் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. இதை பார்க்க நீங்கள் வர வேண்டும் என்று ஐயா சொன்னார்கள். வந்தோம். இந்த கொடி வழி இந்த இதற்கு ஒரு பாடலை அவர் விளக்கம் சொல்கிறார், கேளுங்கள்.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. இதுதான் ஊற்றாகி, எங்களுக்கு உயிர்களுக்கே ஊற்றாகி இருப்பது இந்த மரபணுதான். அதைத்தான் மாணிக்க வாசகர் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லா மனிதராய் பேயாய் கணங்களாய் நல் இப்படின்னு பாடி வச்சிருக்காரு. அதே நம்ம வள்ளக்குள பிள்ளையார் கோயிலுக்காக ஒண்ணும் ஒருத்தர் பாடி வச்சிருக்காரு. ஆளாய் மாய வலைகடப்பட்டு அன்புடனாய் மாலா பிறவி எத்தனையோ எடுத்துன்னு இந்த கோயிலுக்காக ஒரு பெ- பெருமகனார் பாடியிருக்கிறார். அதை இந்த பிறவி எடுத்தது என்பதை பற்றிய செய்தியை இதுல போட்டிருக்கேன். இவ்வளவு எத்தனை ஆ- யுகங்களுக்கூடாக இந்த பிறவி வந்திருக்கு பாருங்க.
ம்.
காலத்தின் அளவுகள் கணக்கு போட்டு மனுமந்திரம், ஆஹ், கல்பம் எத்தனை எல்லாம் போட்டிருக்கேன். அது மாதிரி இந்த பக்கத்துல இந்த மரபணுவை கண்டுபிடித்தவர்கள் நால்வர்: James Watson, Francis Crick, Maurice Wilkins, Rosen, நாலு பேருடைய பேரையும் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இதை நம்ம இங்க நிறுவி இருக்கோம்.
ம்.
என்னுடைய பையன் தான் நிறுவி இருக்கான், பிஞ்சகன் சச்சிதானந்தன் தான் நிறுவி இருக்கான்.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
அங்கால பாருங்க, அடுத்தது பாருங்க.
இருக்கிற.